ஜெனரல் டயர், ஒருத்தர் ஜெனரல் தாம்சன். இந்த ரெண்டு பேருக்கும் விக்டோரியா மகாராணியால், பிரிட்டனில் உள்ள விக்டோரியா மகாராணியால் மிகப்பெரிய விருதுகளும் பதவி உயர்வுகளும் தரப்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஜெனரல் டயரை பற்றி இந்த புத்தகங்கள் எழுதி வச்சிருக்கு. அந்த தாம்சன் என்ற ஒருவரை பற்றி மறைத்து விட்டார்கள். அந்த தாம்சன் என்ன எழுதியிருக்கிறாருன்னா, அந்த ரெவல்யூஷனரி கிளர்ஜி புத்தகத்தில் எயிட்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறில் நிலங்களை ஆக்கிரமிக்கும் பொழுது எங்களுக்கு அந்த போரில் பொதுவாக அந்த பிரச்சனையில் பெரும் தலைவலியாக இருந்தது யாருன்னா, பெரிய தொல்லை கொடுத்தது யாருன்னா, இடைஞ்சலாக இருந்தது யாருன்னா இஸ்லாமியர்கள். முஸ்லீம்கள் மட்டும் அந்த போராட்டத்தில் பங்கெடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் இலகுவாக என்ன பண்ணியிருப்போம், எயிட்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் ஜெயிச்சிருப்போம். ஆனால் கஷ்டப்பட்டு ஜெயிக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டது யார் காரணம்னா முஸ்லீம்கள். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, தினந்தோறும் மகரிப் தொழுகைக்கு பிறகு நடைபெறக்கூடிய மார்க்க சிற்றுரை சபையில் நாம் எல்லாம் ஒன்றிணைந்திருக்கின்றோம். நாடு முழுவதும் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின கொண்டாட்டங்கள் விமரிசையாக நடைபெற்று கொண்டிருப்பதை நாம் எல்லாம் அறிவோம். குறிப்பாக சுதந்திர தினம், குடியரசு தினம் இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் நடைபெறும் பொழுது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக பொதுக்கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள், இது போன்ற சிறிய சொற்பொழிவுகள், சமூக வலைதள பிரச்சாரங்கள் மேற்கொள்வது வழமையான ஒன்று. பொதுவாக நாம் ஏன் இஸ்லாமியர்களின் தியாகத்தை மையப்படுத்தி இஸ்லாமியர்கள் செய்த அர்ப்பணிப்பை மையப்படுத்தி இதை நெடுங்காலமாக செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், ஒரு சுதந்திர தினம் வந்தால், ஒரு குடியரசு தினம் வந்தால் எல்லா தியாகிகளை பற்றியும் பேச வேண்டியது தானே, எல்லா தியாகங்கள் செய்தவர்களை பற்றியும் பேச வேண்டியது தானே, இஸ்லாமியர்களின் தியாகங்களை மட்டும் பேச வேண்டிய அவசியம் என்ன? தலைப்புகளும் இன்னுயிர் நீத்த இஸ்லாமியர்கள், ரத்தம் சிந்திய இஸ்லாமியர்கள், இது போன்ற சமூக வலைதள பிரச்சாரங்கள் எதற்காக என்று பல்வேறு மக்கள் மத்தியில் கேள்வி எழுவது நாம் காண முடிகிறது.
நாம் எதற்காக இஸ்லாமிய தியாகிகளையும் அவர்கள் செய்த தியாகங்களையும் இந்த நாடு விடுதலை பெறுவதற்காக அவர்கள் அர்ப்பணித்ததையும் தலைப்பாக வைத்து பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், வரலாறு முழுவதுமாக மாற்றப்பட்டிருக்கிறது, வரலாறு முழுவதுமாக திரிக்கப்பட்டிருக்கிறது, வரலாறு தலைகீழாக எழுதப்பட்டிருக்கிறது. உண்மை வரலாற்றை கொண்டு போய் உலகிற்கு சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருப்பதினால் நாம் இந்த தகவல்களை பேசிக் கொண்டிருக்கிறோம். அதை நான் ஒவ்வொன்றாக சொல்லும் பொழுது உங்களுக்கு தெரியும். நாம் காலையிலிருந்து கவனித்திருப்போம், ஊடகங்கள், துண்டு பிரசுரங்கள், எல்லா பள்ளிக்கூடங்களிலும் மாறுவேட போட்டிகள், கல்லூரிகளில் கலை நிகழ்ச்சிகள், அதிகாரிகள் வந்து சுதந்திர தினத்தை பற்றி, இந்த நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்டவர்களை பற்றி எழுச்சி மிகு உரைகள். குறிப்பாக அதிகாரிகள்னா அரசியல் வட்டாரத்தில் உள்ளவங்களை விட்டுருவோம், அவர்களை தாண்டி மாவட்ட ஆட்சியர்கள், மாவட்ட ஆட்சியர்கள்லாம் எவ்வளவு வரலாறை படித்துவிட்டு அந்த தேர்வுகளை தேர்வு பெற்று அந்த பதவிக்கு வந்திருக்கிறார்கள் என்பது பொதுவாகவே நமக்கெல்லாம் தெரியும். ஒரு மாவட்ட ஆட்சியர் என்றால் ஒரு ஐஏஎஸ் பதவிக்கு வருவது என்பது சாதாரணமான காரியம் இல்லை. பொது அறிவு, ஜெனரல் நாலேஜ் என்பது அதீதமாக இருக்க வேண்டும். இந்தியாவை பற்றி மட்டுமல்ல, உலக அளவை பற்றிய ஒரு அறிவு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த தேர்வுகளில் வெற்றி பெற முடியும். அப்படி அந்த தேர்வுகளில் வெற்றி பெற்று அதிகாரிகளாக, மாவட்ட ஆட்சியர்களாக பெரிய அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிற பல அதிகாரிகள் இன்றைக்கு உரை நிகழ்த்தியிருக்கிறார்கள். இன்றைக்கு மட்டுமல்ல, அது கடந்த வருடத்தை எடுத்துங்க, அதுக்கு முன்புள்ள வருடத்தை எடுத்துங்க, வரக்கூடிய அடுத்த வருடத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த உரைகளில் யாரெல்லாம் இடம்பெறுவார்கள் தெரியுமா? ராஜாஜி இடம்பெறுவார், நேதாஜி இடம்பெறுவார், சுபாஷ் சந்திரபோஸ் இடம்பெறுவார், ஜான்சி ராணி லக்குமிபாய் இடம்பெறுவார், வ உ சிதம்பரனார் இடம்பெறுவார், வீரபாண்டிய கட்டபொம்மன் இடம்பெறுவார். வரிசையாக இவர்களுடைய பட்டியல்களை, பெயர்களை சொல்லக்கூடியவர்கள் ஒரு முஸ்லிமுடைய பெயரை கூட சொல்ல மாட்டார்களா, இல்லை சொல்ல தெரியவில்லையா, இல்லது அவர்களுக்கு வரலாறுகளில் படித்து கொடுக்கப்படவில்லையா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. அதையெல்லாம் விட்டுருவோம். நம்ம அதனால் தான் பேசப்படக்கூடிய சூழலில் தள்ளப்பட்டிருக்கிறோம். இப்போ நம்ம பேசுகிறத சன் டிவியும் இருக்கிற எல்லா ஊடகங்களும் வீடியோ எடுத்து போட போகிறாங்களா? ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒரு அதிகாரி பேசும் பொழுது அந்த பேச்சு பதிவாக்கம் செய்யப்படும், அது ஆவணமாக பதியப்படும், துண்டு பிரசுரங்களாக விநியோகிக்கப்படும். ஏன் ஸ்டார் அதிகாரிகள்னு சிலர் இருக்காங்க. உதாரணத்துக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய முன்னாள் ஜிபி டிஜிபி சைலேந்திர பாபுலாம் ஸ்டார் அதிகாரி, அவருடைய வாழ்க்கையையே புத்தகமாக வெளியிடுவாங்க. வரலாறுகள் அப்படி நடந்திருக்கு. அப்போ அவர்களுடைய பேச்சுக்கள் எல்லாம் மாணவர்களுக்கு படித்து தேர்வு எழுதக்கூடிய வரலாற்று கோப்புகளாக சேர்க்கப்படும். அப்படி பேசக்கூடியவர்கள் இன்றைக்கு இஸ்லாமிய தியாகிகளை பற்றி பேசியிருக்கிறார்களா என்றால் பெரிதும் ஏமாற்றம் தான் மிஞ்சும். எனக்கு தெரிஞ்ச வகையில் பேசல, கடந்த காலங்கள்லையும் பேசல. அதே போன்று பள்ளிகளில் எடுத்துக்கொள்வோமே, நம்ம பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலில் படிக்குது. இன்னைக்கு வந்து பல நிகழ்ச்சிகள் நடைபெற்றிருக்கும். அந்த நிகழ்ச்சிகளில் நம்ம பிள்ளைங்கள்லாம் சுதந்திர தினமாக இருக்கட்டும், குடியரசு தினமாக இருக்கட்டும், இல்லை வந்து பள்ளிகளினுடைய ஆனுவல் டே ஆண்டு விழா நிகழ்ச்சி இருக்குல்ல, அதுவாக இருக்கட்டும், குழந்தைகள் எல்லாம் மாறு வேட போட்டியில் பங்கேற்பார்கள். யார் யாராக வேடமளிப்பார்கள்? இப்போ நான் சொன்னால ஒரு பட்டியல்: வீரபாண்டிய கட்டபொம்மனாக, ஜான்சி ராணி லக்குமிபாயாக, வ உ சிதம்பரனாராக, நேதாஜியாக, ராஜாஜியாக, சுபாஷ் சந்திர போஸாக. யாராவது ஒரு முஸ்லீம் மாணவன், முஸ்லீம் மாணவன் விடுங்க, ஏதோ ஒரு மாணவன் பகதூர் ஷாவாக இடம்பெற்று பார்த்திருக்கிறோமா? ஏதோ ஒரு மாணவி, ஏதோ ஒரு மாணவன் திப்பு சுல்தானாக இடம்பெற்று பார்த்திருக்கிறோமா? இது ரெண்டு பேருங்கிறது வரலாற்றுல எல்லாருக்கும் தெரிஞ்ச பேரு, தெரியாத லட்சம் பெயர்கள் இருக்கு. அவர்களாக வேடமணிந்து வந்திருக்கிறார்கள்னா நமக்கும் அந்த வரலாறுகள் தெரியாது. பள்ளி கல்லூரிகளில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களும் சுதந்திர தியாகிகளை எல்லாம் நாம் வெளிப்படுத்துகிறோமே, ஒரு ரெண்டு சுதந்திர தியாகிகளை இப்படி வெளிப்படுத்துவோமானா அவர்களும் செய்வது கிடையாது. அப்போ நம்ம என்ன கடமை நமக்கு? அப்போ இஸ்லாமியர்கள் இந்த சுதந்திரத்தில் பங்கெடுக்கலையா? இஸ்லாமிய பெயர்களே இல்லையா? இல்லை முஸ்லீம்கள் அர்ப்பணிப்பு செய்யவில்லையா என்ற இவ்வளவு கேள்விகளும் எழும். அப்போ என்ன நடந்திருக்குங்கிறத நம்ம பார்க்கணும்ல. இந்த சிறிய சிற்றுரையிலலாம் இஸ்லாமிய மக்கள் இந்த சுதந்திரத்திற்காக, இந்த நாடு வளர்ச்சி பெறுவதற்காக செய்த தியாகங்களை வரையறுத்து சொல்லிட முடியாது. ஏதோ ஒன்று ரெண்டு நம்முடைய சிந்தனையில் படுவதற்காக வேணாம் சொல்லிக்கொள்ளலாம். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறு இதுதான் சுதந்திர முதல் சுதந்திர போர். இன்னமும் இருக்கு. ஒன்றாம் வகுப்புல, ரெண்டாம் வகுப்புல, எட்டாம் வகுப்புல கல்லூரிகளில் எக்கனாமிக்ஸ் படிப்பாங்க. அந்த புத்தகங்களில் ஹிஸ்ட்ரி படிப்பாங்க. அந்த புத்தகங்களில் எயிட்டீன் ஃபிஃப்டி சிக்ஸை பற்றி இல்லாமல் இருக்கவே இருக்காது. இப்பவும் இருக்குது. அந்த எயிட்டீன் ஃபிஃப்டி சிக்ஸை எப்படி ஆரம்பிப்பாங்கன்னா, சுதந்திர போரை பற்ற வைத்தது யாருன்னு ஆரம்பிப்பாங்கன்னா எல்லாருடைய பெயர்களும் இடம்பெறும். அதில் வந்து இஸ்லாமியர்களுடைய பெயர் இடம்பெறாது. சரி, அதை கடந்து அடுத்தடுத்த காலகட்டங்களிலாவது இடம்பெறுமானா இடம் பெற்றிருந்தது. நேர்மையான வரலாற்று ஆசிரியர்களால், உண்மையான வரலாற்று ஆசிரியர்களால் எழுதி வச்சிருந்தாங்க அந்த புத்தகங்கள். ஆனால் அந்த புத்தகங்கள் எல்லாம் எப்படி மாற்றப்பட்டுருச்சு? பல புத்தகங்கள் அழிக்கப்பட்டுருச்சு. பல புத்தகங்கள் தலைகீழாக சில வரலாற்று ஆசிரியர்களை விலை கொடுத்து வாங்கி தலைகீழாக எழுதப்பட்டிருக்கிறது. அது ஒன்று இருக்கட்டும். இப்போ இந்த எயிட்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் எல்லா பள்ளிக்கூட புத்தகங்கள்லையும் இருக்கும் ஜெனரல் டயர் என்ற ஒரு ஆங்கிலேய அதிகாரியை பற்றி இருக்கும். யார் அந்த ஆங்கில அதிகாரினா, அந்த ஆங்கிலேய அதிகாரியை பற்றி அதிகமாக விளக்கம் கொடுத்துருப்பாங்க. அதே எயிட்டீன் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சிக்ஸில் அவருக்கு நிகராக ஜெனரல் தாம்சன் ஒரு அதிகாரி இருந்தார். அவரை பற்றி இதுவரை எந்த புத்தகத்திலையும் இல்லை, கல்லூரி புத்தகங்களில் இல்லை. அவர் யாருன்னு சொல்லி சொன்னால், அந்த ஜெனரல் தாம்சன் தான் ரெவல்யூஷனரி கிளர்ஜின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புக புத்தகத்தில் அவர் எதை கோடிட்டு காட்டினார்னா, எட்நூற்றி ஐம்பத்தாறில் முதல் இந்திய சுதந்திர போரை வெற்றிகரமாக ஆங்கிலேயர்கள் தோற்கடித்தார்கள். இந்தியர்களால் வெற்றி பெற முடியவில்லை. அதில் முக்கியமான ரெண்டு தளபதிகள் யாருன்னா, ஒருத்தர் ஜெனரல் டயர், ஒருத்தர் ஜெனரல் தாம்சன். இந்த ரெண்டு பேருக்கும் விக்டோரியா மகாராணியால், பிரிட்டனில் உள்ள விக்டோரியா மகாராணியால் மிகப்பெரிய விருதுகளும் பதவி உயர்வுகளும் தரப்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஜெனரல் டயரை பற்றி இந்த புத்தகங்கள் எழுதி வச்சிருக்கு. அந்த தாம்சன் என்ற ஒருவரை பற்றி மறைத்து விட்டார்கள். அந்த தாம்சன் என்ன எழுதியிருக்கிறாருன்னா, அந்த ரெவல்யூஷனரி கிளர்ஜி புத்தகத்தில் எயிட்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் எட் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறில் நிலங்களை ஆக்கிரமிக்கும் பொழுது எங்களுக்கு அந்த போரில் பொதுவாக அந்த பிரச்சனையில் பெரும் தலைவலியாக இருந்தது யாருன்னா, பெரிய தொல்லை கொடுத்தது யாருன்னா, இடைஞ்சலாக இருந்தது யாருன்னா இஸ்லாமியர்கள். முஸ்லீம்கள் மட்டும் அந்த போராட்டத்தில் பங்கெடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் இலகுவாக என்ன பண்ணியிருப்போம், எயிட்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் ஜெயிச்சிருப்போம். ஆனால் கஷ்டப்பட்டு ஜெயிக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டது யார் காரணம்னா முஸ்லீம்கள் என்று அவர் எழுதி வைத்திருக்கிறார். அந்த புத்தகம் இன்னும் இருக்கு. இது வரலாறு. இது வரலாறு நம்ம எடுத்தோம்னா மிகப்பெரிய வரலாறு. இது வரலாறு நீண்டு கொண்டே போகும். ஆனால் இந்த வரலாறு யாருக்காவது தெரியுமா? இன்னைக்கு ஒரு மாவட்ட ஆட்சியர் பேசுவார், அவர் இதை பற்றி பேசியிருக்கிறாரா? அதையும் தாண்டி அரசியல்வாதியாக சொல்வதாக இருந்தால் ராஜீவ் காந்தி இந்திய பிரதமராக இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சில் பிரதமராக பதவி வகித்தார். அவர் பதவி வகித்த காலத்தில் ராஜீவ் காந்தி என்ன பண்றாரு, ரங்கூனுக்கு போறார். அப்பொழுது ரங்கூன் அழைக்கப்பட்டது, இப்ப பர்மா. அங்க பகதூர் ஷாவினுடைய கல்லறை இருக்கு. அந்த கல்லறையில் ஒரு பதிவேடு இருக்கு. அந்த பதிவேட்டுக்கு யாரு போனாலும் பதிவு செஞ்சுட்டு வரணும். ராஜீவ் காந்தி பதிவு செய்கிறார். என்ன பதிவு செய்கிறார் அந்த பதிவேட்டில்? இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தி கீழே நோட்ஸ் எழுதுறாரு, இன்னைக்கு நாங்கள் சுவாசித்து கொண்டிருக்கிற இந்த சுதந்திரம் இந்த அடங்கி இருக்கிற பகதூர் ஷாவினுடைய உயிர் தியாகத்தால் எங்களுக்கு கிடைச்சது. பகதூர் ஷா இல்லைன்னா இன்னைக்கு இந்தியா ஆங்கிலேயர்களுக்கு அடிமையாக இருக்கும். பகதூர் ஷா என்ற அந்த விடுதலை வேங்கை இல்லைன்னா எங்களுக்கு சுதந்திரம் இல்லை, அதை நாங்கள் மறக்கவில்லை, ஒரு காலம் ஆங்கிலேயர்களுக்கு இந்த மண்ணை தாரை வார்த்து விட மாட்டோம் என்று ராஜீவ் காந்தி, இது இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வரலாறு இல்லை, ஒரு முப்பது வருடம், ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வரலாறு, அந்த புத்தகத்தில் எழுதி வைத்து விட்டு வந்தார். பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, பிரதமர் அலுவலகத்தில் ஒரு வழமை இருந்துச்சு. என்ன வழமைன்னா, பிரதமரனுடைய பயணம், பிரதமரனுடைய பேச்சு, பிரதமரனுடைய கருத்து எல்லாத்தையும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் மூலமாக அச்சிட்டு கொண்டே வருவார்கள். அந்த ஆண்டு முடிந்தவுடன் அந்த புத்தகம் வெளியிடப்படும். டிசம்பர் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ராஜீவ் காந்தி ரங்கூனுக்கு போனார். சே திவான் என்ற ஒரு மிகப்பெரிய வரலாற்று ஆசிரியர் இருக்கிறார். அவரை சொல்லுகிறார், டிசம்பர் பதிமூணு வரைக்கும் அந்த புத்தகம் வந்துருச்சு. எல்லா ஆண்டும் பிரதமரனுடைய ஒட்டுமொத்த தொகுப்பும் கட்டுரையாக வெளியிடப்படும். டிசம்பர் பதிமூணோடு அது நின்றுச்சு. டிசம்பர் பதினாலு வரல. ஒருவேளை புத்தகம் பெரிதாகிவிட்டது என்பதற்காக அவர்கள் விட்டுவிட்டார்கள் என்று அடுத்த வருடம் காத்து கிடந்தேன். அடுத்த வருடம் புத்தகமே ஜனவரி ஒன்னுலேருந்து ஆரம்பிச்சிருச்சு சொல்லிட்டு அவர் குறிப்பிடுகிறார், ஒரு இஸ்லாமியனுடைய தியாகம் அரசு ஆவணத்தில் பதியப்படக்கூடாது என்பதற்காக மிக கச்சிதமாக ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள் இதை புறக்கணித்திருக்கிறார்கள். இது ஒன்று ரெண்டு இல்லை, இது வரலாற்றுக்காக ஒரு சும்மா ஒரு சிந்தனைக்காக சொன்னது. எதற்காக திரும்பவும் நம்ம பேசுறோம்னா, விடுதலைக்காக போராடியவர்கள்னு சொல்லாட்டியும் பரவாயில்ல, இஸ்லாமியர்களினுடைய பெயர்களை வைத்து வஞ்சம் தீர்த்தார்கள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த பள்ளியை கட்ட ஒருத்தர் பாடுபடுறாருன்னு வைங்க, முதல் தரம், ரெண்டாம் தரம், மூணாம் தரம், நாலாம் தரம்னு. அதில் முதல் தரத்தில் ஒருத்தர் பொருளாதாரமும் கொடுக்குறாரு, உடல் உழைப்பும் செய்கிறாரு, எல்லாமே பண்ணுறாரு. ஒரு ஐம்பது வருஷம் கழித்து அவர் இந்த பள்ளிக்காக செஞ்சாருன்னு கூட சொல்ல வேணாம், இந்த பள்ளி கட்டுவதற்கு அவர் தடையாக இருந்தார், இந்த இடத்தை வாங்குவதற்கு அவர் எதிர்த்தார்னு ஒருத்தன் பேசுனா எவ்வளவு பெரிய அநீதம், எவ்வளவு பெரிய தப்பு அது. அதைத்தான் பண்ணாங்க முஸ்லீம்கள். இந்த நாட்டிற்காக தியாகம் செய்தார்கள், பாடுபட்டார்கள், விடுதலைக்காக அர்ப்பணித்தார்கள், பொருளை கொடுத்தார்கள், உயிரை இழந்தார்கள். நீ சொல்லாட்டியும் பரவாயில்ல, ஒரு காலத்திற்கு பிறகு என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க? தேசப்பற்று இல்லாதவர்கள் பாகிஸ்தானுக்கு தான் ஆதரவாக இருப்பார்கள். இன்னமும் பேசுறானா இல்லையா சில சங்கிகள்? இந்த நாட்டிற்கு எதிரானவர்கள், அவர்களுக்கு இந்த நாட்டில் விருப்பம் இல்லை. அப்ப எப்படி வரலாறுகள் மாற்றப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அதுக்காகத்தான் இன்னைக்கு கூட ஒரு சமூக வலைத்தள பிரச்சாரம், அதில் எடுத்து படிங்க அந்த பேரை. இப்போ ஒன்றும் இல்லை, நம்மள நல்லா படிக்கிற ஒரு பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டை எடுத்துப்போம். அவன் டென்த்து ப்ளஸ் டூ, அவனை கூப்பிட்டு ஒரு பத்து ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் முஸ்லீம்ஸ் நேம் சொல்லுன்னு சொல்லுங்க.
எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு பத்து பேர் சொல்ல முடியுமா? தெரியாது. காரணம் என்னவென்று சொன்னால், புத்தகங்கள்லேயே இல்லை, பாட புத்தகங்கள்லேயே இல்லை. கர்நாடக அரசு, காங்கிரஸ் அரசு அமைவதற்கு முன்பு என்ன நடந்துச்சாங்க? திப்பு ஜெயந்தின்னு ஒன்று மிகப்பெரிய விமர்சையாக கொண்டாடப்படும். அதையே பாட புத்தகத்திலேருந்து நீக்கினாங்க. என்ன காரணம்னா, திப்பு சுல்தானுடைய தலைமையில் நாங்கள் போரிட்டிருந்தால் என்றோ சுதந்திரம் அடைந்திருப்போம்னு இன்னைக்கு சொல்லக்கூடிய, இன்றைக்கு மையமாக வச்சு பேசக்கூடிய மகாத்மா காந்தி சொன்ன தகவல் இது, யங் இந்தியா என்ற புத்தகத்தில். திப்பு சுல்தானுடைய தலைமையில் நாங்கள் போரிட்டிருந்தால் என்றோ வெற்றி பெற்றிருப்போம். எதற்காகன்னு சொல்லி சொன்னால், அந்த அளவிற்கு இஸ்லாமியர்களுடைய தியாகமும் அர்ப்பணிப்பும் பொருளாதார பங்களிப்பும் வார்த்தை இல்லாதது, வர்ணிக்க முடியாதது இந்த சுதந்திரத்துக்காக. இது மாதிரி பள்ளிவாசல்களில் ஜும்மாக்களில் இமாம்கள் உரை நிகழ்த்துவார்கள். போராட்டம் நடக்குது, உப்பு சத்தியாகிரக போராட்டம் காந்திஜி தலைமையில் நடக்குது, நம்ம எல்லாம் போய் கலந்துக்கணும், எல்லாம் காசு கொடுங்க. பள்ளிவாசல்ல மார்க்க உரையை நிகழ்த்தி தான் நம்ம பார்த்துருப்போம். வேற எந்த சமயங்களிலாவது வழிபாட்டு தலத்தில் வழிபாடை தவிர்த்து நாட்டு சுதந்திரத்திற்காக பேசிய வரலாறு இருக்கான்னா எனக்கு தெரிஞ்சு கிடையாது. ஆனால் இஸ்லாமியர்கள் தங்களுடைய ஜும்மா மேடைகளில் இந்த நாட்டு சுதந்திரத்திற்காக, மார்க்கத்தை அடுத்து இந்த நாட்டு சுதந்திரத்திற்காக பேசினாங்க. நாம் ஆங்கிலேயர்களை எதிர்க்க வேண்டும், இப்போ உள்ள போராட்ட தலைவர்களோடு நாம் ஒன்றாக நிற்க வேண்டும், நம்முடைய பொருளாதாரத்தை கொடுக்க வேண்டும், நம்மளுடைய கல்வி நம்மை விட்டு போனது என்ன காரணம்? நம்ம ஏன் அரசு அதிகாரத்தில் இல்லை? நம்ம ஏன் இன்ன வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி தேர்வுகளில் கலந்து கொள்ள முடியவில்லை? அன்றைக்கு எடுத்த முடிவு தான் அது. உலமாக்கள் என்ன சொன்னாங்க? ஆங்கிலேயனுடைய ஆடை, இந்த பேண்ட் போடுறது ஹராம்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் கையிலே கட்டிக்கிட்டு இருக்கோமா இல்லையா? கல்வியை விட்டு நம்ம ஒதுங்கி போனது என்ன? அவன் போடுற பேண்ட்டு நம்ம போடக்கூடாது, ஹராம். அவன் பேசுகிற மொழியை நம்ம பேசக்கூடாது, ஹராம். ஏன்னா அந்த அளவுக்கு உக்கிரமாக எதிர்க்க வேண்டும் என்பதற்காக மக்களை உத்வேகப்படுத்தி அவ்வளவு பொருளாதாரத்தை வாரி வழங்கியிருக்கிறாங்க. டெல்லியிலலாம் எடுத்துக்கிட்டோம்னா பதினைந்தாயிரம் பேரை ஒரே நாளில் தூக்கில் போட்டான் ஆங்கிலேயர்கள். பதினஞ்சாயிரம் பேர் முஸ்லீம். இப்படி வரலாறு பேசிக்கொண்டால் நீண்டு கொண்டே போகும். அப்போ இதெல்லாம் பெரிய ஒரு ரத்த சரித்திரம் உண்மையிலேயே சொல்ல போனால். மக்கள் அதிகாரம்னு ஒரு இயக்கம் இருக்குது. அதில் கோவன்னு ஒரு பாடுக ஒரு பாடகர் இருக்கார். அவர் வந்து எல்லா நிகழ்ச்சிகளிலும் பாடுவார்.
என்ன பாடுவார்னா, பகதூர் ஷாவை பற்றி, திப்பு சுல்தானை பற்றி, இந்த இஸ்லாமியர்கள் செய்த தியாகங்களை பற்றி அவர் மக்கள் மத்தியில் தெருக்கூத்து கலைஞர் பாட்டாக பாடி இவ்வளவு தியாகம் செஞ்சுருக்காங்க அவங்க. நமக்கெல்லாம் தெரியாது. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா, நம்மை இந்த நாட்டிற்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் போன்று, இந்த நாடோடு தொடர்பு இல்லாதவர்கள் போன்று, நம்மளை பொறுத்த வரைக்கும் துபாய், சவுதி அந்த மாதிரி தான் போய் சம்பாதிக்கணும், இங்கே அரசு வேலை வாய்ப்புகளில் நமக்கு சம்மந்தம் இல்லை என்றதை போன்று ஒரு தோரணை உளவியல் ரீதியாக தாக்கப்பட்டு அப்படி தானே நம்ம ஆயிருக்கோம். யாராவது நம்ம வந்து பன்னிரெண்டு நல்ல ஒரு வகுப்பு ஒரு தேர்வை முடிச்சுட்டு அரசு துறையில் சேரணும் நமக்கு ஒரு எண்ணம் வருமா? வராது. அது இயல்பாகவே வராது. அப்படியே வந்தாலும் நேர்முக தேர்வு எழுதக்கூடிய அதிகாரி கேட்பான், ஏன் பாயே உனக்கே அந்த வேலை, நீ போக வேண்டியது தானே துபாய் சவுதின்னு கேட்குறானா இல்லையா? என்ன ரீசன்னா அதான். அப்போ அது போன்று உளவியல் ரீதியாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நாம் தாக்கப்பட்டு இந்த துறைகளெல்லாம் விலகி நிற்கிறோம். இன்னைக்கு முதலமைச்சர் உரை நிகழ்த்துகிறார், இருபத்தஞ்சு நிமிஷம் முப்பத்தி மூணு நொடி, அறுபத்தி ஐயாயிரம் வேலை வாய்ப்புகள் பணி நியமனங்கள் இந்த ஆண்டுகளில் வழங்கப்பட்டிருக்கிறது அரசு வேலை வாய்ப்புகளில். அடுத்த பதினாறு மாதங்களில் எழுபத்தி ஐந்தாயிரம் பணி இடங்களை நாங்கள் நிறைவு செய்ய போகிறோம். பெரிய பதவியெலாம் இல்லை, டென்த்து ப்ளஸ் டூ முடித்தவங்க, ஒரே ஒரு பட்டம் படித்தவர்கள். இந்த அறுபத்தி ஐயாயிரம் பேர் பணி நியமனம் வாங்கியிருக்காங்கல்ல ஒரு வருஷத்தில், எத்தனை முஸ்லீம் இருப்பான்? எங்காவது ஒன்று ரெண்டு ஏதாவது. ஏன் நம்மால் அதெல்லாம் முடியலன்னா, நம்மளே நம்ம இந்த நாட்டை விட்டு நம்ம வந்து அப்புறப்படுத்தி கொண்டோம். ஆகவே தான் இந்த இஸ்லாமிய மக்கள் செய்த தியாகம், நம் முன்னோர்கள் செய்த தியாகம் என்பது மிகப்பெரிய தியாகம். இந்த நாட்டிற்காக எல்லா வகையிலும் பங்களிப்பு செஞ்சாங்க. தங்களுடைய பொருளாதாரத்தை காசு கொடுக்கறது தாங்க ரொம்ப முக்கியம். அது அந்த காலத்துலேயும் சரி இந்த காலத்துலேயும் சரி. தொண்ணூறு தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் தன்னுடைய ஊதியத்திலும் தன்னுடைய சொத்திலும் இந்த நாடு சுதந்திரம் பெற வேண்டும் என்பதற்காக கொடுத்தாங்க. அது ஒரு பெரிய ஹிஸ்டரியே இருக்கு. நாலு லட்சம் கோடி வக்குப்பு சொத்து இந்த நாட்டிற்காக தியாகம் செய்தது அன்றைய இஸ்லாமியர்கள்னு சொல்லி அது ஒரு பெரிய வரலாறு. அதை பற்றி பேசணும்னா அது மிகப்பெரிய வரலாறு. அதனால தான் இப்போ சட்டம் கொண்டு வர பார்த்தான். வக்குப்பு வாரிய சட்டத்தை மாவட்ட ஆட்சியர்கிட்ட பஞ்சாயத்து போனால் அவர் தீர்வு செஞ்சு சரி பண்ணிடுவாருன்னு. அது தோற்று போச்சு அந்த மசோதா. அது ரெண்டாம் பட்சம், அது வேற. எதற்காக சொல்கிறோம்னா, இப்படிப்பட்ட தியாகங்களையும் இப்படிப்பட்ட அர்ப்பணிப்புகளையும் கொண்டு இந்த நாட்டை செதுக்கிய சிற்பிகள் இஸ்லாமியர்கள். எல்லாரும் போராடினாங்க. ஆனால் அதிக பங்களிப்பு, உயிர் தியாகம், பொருளாதார தியாகம் செஞ்சது முஸ்லீம்கள். இதை யாராலையும் நீதியாக பேசக்கூடிய எந்த அதிகாரியும் மறுக்க முடியாது. நீதியாக பார்க்கக்கூடிய எந்த வரலாற்று ஆசிரியரும் எழுத்தாளரும் பேச்சாளரும் இதை மறுத்து பேச முடியாது. வன்மமாக பேசக்கூடியவங்க, அரசியலுக்காக பேசக்கூடியவங்க வேணால் மறுத்து பேசலாம். ஆனால் வரலாற்று ஆசிரியர்கள், நியாயவான்கள், நேர்மையாளர்கள் பதிவு பண்ணி வச்சிருக்கிறான். இன்னமும் பல புத்தகங்கள் இந்த வரலாறுகளை பேசிக்கொண்டே இருக்கிறது. இந்த வரலாறுகள் நீண்டு கொண்டே இருக்கிறது. நம் கண்ணில் படுறதில்லை, நம்ம அதை படிக்கிறதில்லை, அதன் பக்கம் போகிறதில்லை. ஆகவே நாம் அதையெல்லாம் படிக்க வேண்டும், அதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும், அதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும், வருங்கால தலைமுறைக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்று கூறி இந்த உரையினை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.